வாங்க காஃபி சாப்பிட்லாம். இது பார்த்தீங்கன்னா டீ டைம். மணி பார்த்தீங்கன்னா 6 ஆயிடுச்சு. அதெல்லாம் அப்படியே கேட்கும்.
ஆ.
அதெல்லாம் அப்படியே கேட்கும்.
எனக்கு தெரியும்.
அவ்வளோதாங்க, டீ குடிச்சு முடிச்சாச்சு.
அடுத்த டைம் நீங்க வச்சு குடுத்தா குடிக்கலாம்.
இந்தாம்மா, இந்த அப்படியே வீட்டில் கொண்டு வச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 ப்ளவுஸ் சாதா ப்ளவுஸ் இருக்குது. அப்படியே போகலாம் வாங்க கட்டிங் பண்ணுறதுக்கு. பாப்பா அண்ணாவே அப்படியே வீட்டில் இருக்க சொல்லு, நான் வந்துடுறேன்.
ஏன் தைக்கலையா?
நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இது டிசைன் ப்ளவுஸ் தைக்கணும். இது நைட்டு தான் ஸ்டிச் பண்ணணும். ஏன் குறுக்க நடந்து நடக்காத கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து லைனிங் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நம்ம லைனிங் இல்லாமல் தான் தைக்க போகிறோம். 3 ப்ளவுஸ் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எதாவது ஆல்ட்ரேஷன் சொன்னால் நம்ம அந்தந்த ப்ளவுஸ்லேயே வந்து இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இவங்க ஸ்லீவ் மட்டும் கொஞ்சம் இறக்கம் கேட்டிருக்காங்க. நான் அப்போ கொடுக்கும்போதே டிசி எடுத்து இறக்கமாக லூஸாக என்னன்னு சொல்லிட்டு அந்தந்த ப்ளவுஸ்லேயே மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் சொல்லலை. அவங்க சொல்லலைனாலுமே இந்த ப்ளவுஸில் ஒரு மிஸ்டேக் இருக்குங்க. பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு விட பேக்கை விட ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா கீழே எப்படி தொங்குது பார்த்தீங்களா? இந்த இந்த இது இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இறக்கமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு இப்படியே தொங்குனா அப்படியே வரும். இதுவுமே கொஞ்சம் மிஸ்டேக் தான். இதுக்கு என்ன பண்ணணும்னா அவங்கக்கிட்ட கேட்டு ஃப்ரண்ட் சைடை வந்து நம்ம கம்மி பண்ண முடியாது. பேக் சைடில் வந்து நம்ம ஒரு இன்ச் நம்ம இறக்கம் வச்சுக்கலாம். பேக் சைடு வந்து இறக்கம் வைக்கும்போது அந்த இது அதில் வந்து ஈவன் ஆகிடும், தெரிஞ்சுக்காது. கரெக்டாக ஒரே சமமாக இருந்தால் தான் ப்ளவுஸ் போடும்போது அது பர்ஃபெக்டாக அப்படியே நிற்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ்டேக் தான். இங்கே பாருங்கள், இப்படி பார்க்கும்போது பேக்கை விட ஃப்ரண்ட்டு கீழே எவ்வளோ இறக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து வரவே கூடாது ப்ளவுஸில். வாங்க ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம். ஆனால் இதுக்கு லைனிங் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்க லைனிங் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. லைனிங் கொடுத்தா தான் நம்மளுக்குமே கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி வள வளன்னு ஓடிட்டே இருக்குங்க. எப்பவும் போல தாங்க ஒரு ஸ்கேல் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அவங்க பேக்கில் வந்து இறக்கம் சொல்லலை, இருந்தாலும் நான் ஒரு இன்ச் பேக்கில் இறக்கம் வைக்க தான் போகிறேன். அப்போ தான் வந்து இவங்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து மிஸ்டேக் வந்து சொல்ல தெரியாது. நம்மளே பார்த்து கரெக்ட் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் நம்மக்கிட்டே தைக்கிறதுக்கு வருவாங்க இல்லையா? அதனால் அப்படி மார்க் பண்ணும்போதே கீழே வந்து இறக்கத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு விட்டுட்டு அதுக்கு மேலே தான் அளவு எடுப்பேன். நம்ம இந்த கோட்டுக்கு நேராக வச்சு எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் கோட்டை விட எனக்கு எத்தனை இன்ச் தேவையோ அத்தனை இன்ச்சுக்கு மேலே வச்சு தான் நான் மார்க் பண்ணுவேன். நான் அதுக்காக தனித்தனியாக கோடெல்லாம் போட்டுட்டு இருக்க மாட்டேன்.
போம்மா வீட்டுக்கு போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆம்கோல் ரவுண்டும் இங்கே நம்ம மார்க் பண்ண இடமும் கரெக்டாக இருக்கான்னு கட் பண்ணும்போதே செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தைக்கும்போது ப்ளவுஸை வச்சு வச்சு நம்ம அளந்து பார்த்துட்டே இருக்க முடியாது. இது கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம தைக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. அந்த ஜக்காவுக்கு நேராக நம்ம சைடு அடித்தாலே போதும். ராம்குமார் ஹாய்ங்க. இவ்வளோதாங்க. நான் இப்படி மார்க் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ப்ளவுஸையும் கரெக்டாக போட்டு ஒட்டுக்காக வெட்டிடுவேன். இது வந்து 3 ப்ளவுஸுங்க, ஒரே அளவு. முடிஞ்ச அளவு கஸ்டமர் வந்தால் இந்த மாதிரி ப்ளவுஸுக்கெல்லாம் லைனிங் போட சொல்லுங்கள். நான் 2-3 டைம் கேட்டேன், வேணான்ட்டாங்க. லைனிங் போட்டு தைக்கும் போது நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கும். இந்த மாதிரி கிளாத் வந்து கிராஸ் கட்டிங்கை விட நேர் கட்டிங்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இது கரெக்டாக இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, இந்த கிளாத்தை ஃபஸ்ட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, இது கரெக்டாக இருக்குது. எல்லா பக்கம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. கீழே இந்த பக்கம் கரெக்டாக இருக்கணும், இந்த சைடு கரெக்டாக இருக்கணும். ஒரு கத்திரி கீழே விழுந்துருச்சுங்க, சரியாக வெட்ட மாட்டேங்குது. சாணம் பிடிக்கணும். அடியில் வந்து துணியை வந்து தள்ளி வருது.
நம்ம ஜக்கா போட்டு எடுத்துக்கலாம். தைச்சு முடிக்கிற வரைக்கும் களையவே களையில பார்த்தீங்களா, அப்படியே தான் இருக்கும். நம்ம கையை ஸ்ட்ராங்காக வந்து இப்போ இந்த சென்ட்ரு பிளேஸில் இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா துணி எங்கிட்டுமே வந்து நகரவே நகராது. ஏதோ ஒரு சைடு பிடிச்சிங்கன்னா ஒரு சைடு இழுத்த மாதிரிக்கு போய்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு என்ன கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அங்கே இவங்க வந்து கிராஸ் கட்டிங் தான் போட்டிருக்காங்க. நாங்களாம் அப்போ ஃபஸ்ட்டு டைலரிங் கற்றுக்கிட்ட புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்குங்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அப்படி தான் சொல்லி கொடுக்கையில அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்டர்னில் வந்து போட்டு எடுத்துடணும். அதுக்கப்புறமா அதை வச்சுட்டு அதுலேருந்து தான் கிராஸ் கட்டிங் போடணும். நேர் கட்டிங்னா சட்டைக்கு போடுற மாதிரி அப்படியே வெட்டி போட்டு எடுத்து அப்படியே தைச்சிருவோம். அப்போ சொல்லி கொடுத்ததெல்லாம் அப்படி தாங்க சொல்லி கொடுத்தாங்க. உங்களுக்கு வந்து சாதா ப்ளவுஸ்க்கு வந்து ஃபுல் கிராஸ் போடணுன்ட்டு அவசியம் இல்லை. இவங்க கொஞ்சம் உடம்பு என்ன சொல்கிறது கம்மியாக தான் இருக்காங்க. லைட் கிராஸ் போட்டிங்கனாலே போதும். நான் அப்படியே கட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் அந்த மாதிரினா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த இதில் டிசி மார்க் வந்து நல்லா தெரியாதுங்க. உங்களுக்கு கிளியராக தெரியுது என்னன்னு தெரியல. நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கும்போது நம்ம டேப் யூஸ் பண்ண தேவையே இல்லைங்க. டாட் மார்க்கும் கையோட பிடிச்சிட்டேன் நான்.
இங்கே பாருங்க, நான் கை வந்து இந்த இடத்துல இப்படி வச்சுருக்கேன். அதனால தான் வந்து அது எனக்கு வந்து விலகவே இல்லை. இதுவே நான் கையை வந்து இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வச்சுட்டு என்னால் வெட்ட முடியாது. இப்படி நம்ம எங்கே வெட்டுறோமோ, இப்போ ஒரு 3 ப்ளவுஸ் 4 ப்ளவுஸ் நம்ம போட்டு வெட்டுறோன்னா இப்படி நம்ம பிடிச்சிட்டே வெட்ட முடியாது. நம்ம கை வந்து அந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸோட சென்டரில் வந்து இப்படி இருக்கணும். இப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கு கை வந்து எப்படி போனாலும் இங்கே பாருங்களேன், இப்படியெல்லாம் திருப்புறேன். ஆனால் வந்து எந்த ஒரு துணி வந்து எங்கிட்ட இருந்தும் நகரவே கிடையாது. இங்கே பாருங்க, சுற்றி சுற்றி வந்தாலும் அது வந்து நகராது. ஏன்னா நம்ம கை வந்து சென்டராக இருக்கணும். அந்த பொசிஷனில் வச்சு நீங்கள் கட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இது கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் வந்து எந்த பீஸுமே எங்கிட்டுமே நகரவே இல்லை. ஏன்னா நான் இப்படி தான் இதை ஹேண்டில் பண்ணுறேன். அதனால நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் வெட்டும்போது ஏதோ ஒரு பக்கம் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா துணி வந்து ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு அளவில் கொடுத்துருப்பாங்க. ஒரு 5 பாயிண்ட் 2 3 பாயிண்ட் டிஃப்ரெண்ட்டில் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரிக்கே நீங்கள் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிக்கோங்க கையை. இப்படி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு உள்ளுக்குள்ளே துணி கேப் விழுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஸ்கேல் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கேலை விட்டு அதோட சென்டரில் விட்டு நீங்கள் இதை இப்படி எடுத்து விட்டுட்டிங்கன்னா இந்த இடத்துல ஏதாவது துணி இல்லாமல் இருந்துச்சுனாலும் அது கரெக்டாகிடுங்க. நான் ஒரு ஸ்கேல் அளவுக்கு தான் விடுவேன். கை வந்து அவங்க லைட்டாக இறக்கம் கேட்டிருந்தாங்க, அதனால லைட்டாக கொஞ்சம் இறக்கம் வச்சுக்கலாம். பேக் இறக்கம் மாதிரி தாங்க கை இறக்கமும். நமக்கு எவ்வளோ தெரியும் அந்த அளவுக்கு துணியை தூக்கி வச்சுட்டு நான் கட் பண்ணிக்குவேன். நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அப்படி வைங்க. 1 இன்ச் இறக்கம் வச்சுருக்கேன்.
அடுத்து பார்த்திங்கன்னா பட்டி. அவ்வளோதாங்க, 3 ப்ளவுஸுமே கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா பட்டிக்கும் உள் பட்டிக்கும் இதுலேருந்தே வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, 3 கட்டிங் முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த துணி இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து நம்ம உள்பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து வேறு கலர் துணி கொடுக்காம இதே கலரில் முடிஞ்ச அளவுக்கு உள்பட்டிக்கு கொடுத்தீங்கன்னா பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் நீ பிரித்து போட்டு வச்சிடலாம். அவ்வளோதாங்க.
3 ப்ளவுஸ் கட்டிங் முடிஞ்சுங்க. அடுத்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஓகேங்க, பாய். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். லைக்கே யாரும் பண்ணுறதில்ல, லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வந்து வீடியோஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோ லைவெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நைட்டு ஒரு 9:30 to 10 அந்த மாதிரி லைவ் போடுவேன். டைலர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா இந்த லைவுக்கு கண்டிப்பாக வாங்க. ஓகேங்க, பாய்ங்க.